அஸ்மத்குரு பரம்பராபியோ நமஹ. 8ஆம் தேதி பங்குனி மாதம் 26ஆம் தேதி 8/3/2024 அன்று திங்கட்கிழமை பங்குனி மாத அமாவாசை. அதற்குண்டான சங்கல்பத்தை இப்போது விண்ணப்பம் செய்கிறேன். யதாக்கிரமம் நித்திய கர்மானுஷ்டானங்களை முடித்து கொண்டு தர்ப்பணத்திற்கோசரம் பாத பிரக்ஷாரணம் செய்துவிட்டு 2 தடவை ஆச்சமனம் செய்ய வேண்டும். பின்பு 3 பில் பவித்திரத்தை தரித்து கொண்டு பிராணாயாமம் செய்ய வேண்டும். அஸ்மத் குருப்யோ நமஹ. ஸ்ரீமான் வெங்கட நாச்சாரிய கவி தார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வரியோமே சந்நிதத்தாம் சதாஹிருதி குருப்யஹ தத் குருப்யश्च நமோவாக்கம் அதீமகே விருணீமகே ச தத்ராத்யௌ தம்பதி ஜகதாம்பதி ஸ்வசேஷ பூதேன மயா ஸ்வீயைஹ சர்வபரிச்சதைஹ விதாத்தும் பிரீதமாத்மானம் தேவஹ பிரக்ரமதே ஸ்வயம். சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் ध्यायेत् சர்வவிக்ன உபசாந்தயே. யஸ்ய விரத வக்த்ராத்யாஹ பாரிஷத்யாஹ பரஷதம் விக்னம் நிக்னந்தி சததம் விஷ்வக்சேனம் தமாஸ்ரயே. பிராச்சீனாவீதி ஹரிரோம் தத் ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தா. அஸ்ய ஸ்ரீ பகவதः மகாபுருஷஸ்ய விஷ்ணோः ஆக்ஞயா பிரவருத்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே கலௌ யுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே சகாப்தே மேரோஹ தட்சிணே பார்ஷ்வே அஸ்மின் வர்த்தமானே வியாவகாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே சோபகிருன்னாம சம்வத்சரே உத்தராயணே சிசிர ரிதௌ மீனமாசே கிருஷ்ணபக்ஷே அமாவாஸ்யாயாம் புண்ணியதித்சௌ. கார்த்தால 10 மணி பர்யந்தம் உத்தரட்டாதி இருக்கிறது. அதற்கு பிற்பாடு ரேவதி.
நட்சத்திரம் உத்தர புரோஷ்டபதா நட்சத்திர அல்லது ரேவதி நட்சத்திரயுக்தாயாம் ஸ்ரீ விஷ்ணு யோக ஸ்ரீ விஷ்ணு கரண சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் அமாவாஸ்யாயாம் புண்ணியதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா ஸ்ரீமன்னாராயண பிரீத்தியர்த்தம் அல்லது பகவத் கைங்கரிய ரூபம். அவரவர்களுடைய கோத்திரம் திருத்தகப்பனாரில் இருந்து 3 திருநாமங்கள் கோத்ராணாம் சர்மணாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் அஸ்மத் பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம். மாதா மகருடைய கோத்திரம் மாதா மகரில் இருந்து 3 திருநாமங்கள் கோத்ராணாம் சர்மணாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் அஸ்மத் மாதுஹு பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம் வர்க்கத்வய பித்ருணாம் அக்ஷய்ய திருப்தியர்த்தம் தர்ஷஸ்ராத்த பிரதிநிதி திலதர்ப்பணம் கரிஷ்யே என்று சங்கல்பம் செய்துவிட்டு தர்ப்பணத்தை செய்யும்படி பிரார்த்திக்கிறேன். தாசன் தெய்யார் மாடபூஷி ஸ்ரீவல்லபன். அனைவருக்கும் ஒரு முக்கிய செய்தி. குரோதி வருஷ பிறப்பு சித்திரை மாதத்தினுடைய மாசப்பிறப்பு என்று எல்லாருக்கும் ஒரு சம்சயம். இந்த வருடம் பங்குனி மாதம் 31ஆம் தேதி சனிக்கிழமை அன்று, அதாவது 13/4/2024 அன்று சம்பவிக்கின்றது. மாதப்பிறப்பு சுமார் ஒரு 35 நாழிகைக்கு மேஷ ரவியானது சம்பவிக்கின்றது. அதனால் ஒரு 25 நாழிகையிலிருந்து புண்ணியகாலம் ஆரம்பம். 25 நாழிகைன்றது சுமார் ஒரு மாலை ஒரு 4 மணிக்கு மேலாக 4, 4:30 மணிக்கு மேலே தான் புண்ணியகாலத்தினுடைய ஆரம்பம். அது கிரமமாக செய்ய வேண்டும் என்றால் குத்தப காலத்தில் செய்யலாம். அவரவர்களுடைய தேக சௌகரியத்தை உத்தேசித்து தர்ப்பணத்தை விடாமல் அனுஷ்டித்தால் போதுமானது. அதனால் அவரவருடைய சௌகரியத்தின்படி அனுஷ்டிக்கும்படி பிரார்த்திக்கிறேன். அதனுடைய சங்கல்பத்தை அடுத்த பதிவில் தெரிவிக்கிறேன். தாசன் ஸ்ரீவல்லபன்.